இறைவனுக்கு தெரியும். அடிக்கடி பகவான் சொல்வார், Father knows what to do and when to do, leave it to Father என்பார். எல்லாமே இறைவன் தான் நடத்துகிறார், இறைவன் தான் ஏற்பாடு செய்து வருகிறார். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொன்றையும் அவருடைய ஏற்பாடு நடந்து கொண்டே இருக்கிறது. அதுவும் நமக்கு சிறந்த முறையில் பலன் தருவதாக அது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய அகங்காரத்தின் பிடியினால் நாம் என்னென்னவோ நினைத்ததில் குறுக்கிட்டு அதை நாம் பாழாக்கிக் கொள்கிறோம். இதை அன்று நான் மிகவும் நன்றாக உணர்ந்தேன். ஆக எல்லாமே இறைவனுடைய சங்கல்பத்தின்படி நடக்கிறது. எது நம் வாழ்க்கையில் தானாகவே நடந்து கொண்டிருக்கிறதோ அது சிறப்பாகவே நடந்து கொண்டிருக்கிறது. அது இப்படி நடக்க வேண்டும், அப்படி நடக்க வேண்டும்.